வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழினப் படுகொலையின் 16ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று. முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளுக்கு ரவிகரன் நந்திக்கடலில் அஞ்சலி. பிரிட்டனின் சவுத் எண்டில் Mullivaikal நினைவேந்தல் நிகழ்வு. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக 22 குற்றச்சாட்டுகள், நாளை விசாரணை. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்கப் போவது யார்? சூடு பிடித்த அரசியல் களம். 8 மாதங்களுக்குள் தலைகீழாக மாறிய அனுர அரசின் நிலை, உதய கம்மன்பில சுட்டிக்காட்டு. சின்னம்மை நோய்க்கான மருந்துகளுக்கு தட்டுப்பாடா? வெளியான விசேட அறிக்கை. திருமணம் செய்து 16 நாட்களில் இளம்பெண் உயிர் மாய்ப்பு, யாழில் சம்பவம். நாட்டில் தொடரும் கோர விபத்துக்கள், சிறுவனும் பெண்ணும் பலி. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க தமிழ் தேசிய கட்சிகளுக்கே ஆதரவு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் திட்டவட்டம்.
Mullivaikal தமிழின படுகொலையின் 16ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்றாகும். அந்த வகையில் முள்ளிவாய்க்காலில் உயிர்நீத்த உறவுகளுக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று நந்திக்கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார்.
குறிப்பாக நந்திக்கடலில் மலர் தூவி சுடரேற்றி உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில், எங்கள் பெருமை மிகு வரலாற்றின் சோகமான இறுதி காட்சிகளின் மௌனமான சாட்சியே இந்த நந்திக்கடல். ஏராளமான எங்கள் உறவுகளின் கண்ணீரும் செந்நீரும் கலந்துள்ள இந்த கடல் எண்ணெயை வணங்கி உயிர் நீத்த எங்கள் உறவுகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதாக அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தில் உயிரிழந்தவர்களின் ஆத்ம சாந்தி வேண்டி பிரார்த்தனையும் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலில் கரைத்துறைப்பற்று பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றியீட்டியவரான இரத்தினம் ஜெகதீசனும் பங்கேற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இங்கிலாந்தின் சவுத் இண்டில் வசிக்கும் 100க்கும் மேற்பட்ட தமிழர்கள் Mullivaikal இன அழிப்பின் 16வது வருடத்தினை நினைவு கூர்ந்துள்ளனர்.
நேற்று மாலை கடற்கரையோரம் கூடிய மக்கள் 16 வருடங்களுக்கு முன்னர் Mullivaikal இனப்படுகொலையில் அளிக்கப்பட்ட தங்கள் உறவுகளை நினைவு கூர்ந்தனர். சூவரி ஈஸ்ட் கடற்கரையோரத்தில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் தமிழ் மக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நினைவுரைகளும் நிகழ்த்தப்பட்டன. இதன்போது நூற்றுக்கணக்கான மிதக்கும் விளக்குகள் கடலில் விடப்பட்டன. நினைவேந்தல் நிகழ்வின் போது Mullivaikal கஞ்சியும் பரிமாறப்பட்டது.
தமிழின படுகொலையின் 16ஆம் ஆண்டு நினைவேந்தலுக்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தியடைந்த நிலையில் Mullivaikal நினைவு முற்றத்தில் இறந்த உறவுகளுக்கு அஞ்சலி செய்வதற்காக எழுச்சி பெற்றுள்ளது.
Mullivaikal நினைவு முற்றத்தில் பொதுமக்கள் அனைவரும் கொல்லப்பட்ட உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்த அனைத்து ஏற்பாடுகளும் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. ஆத்ம சாந்தி பிரார்த்தனையை அடுத்து நினைவு முற்றத்தில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது பதவியின் தவறான நடத்தை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் 22 குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ளார்.
இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் முன்னிலையில் நாளைய தினம் அவர் பிரசன்னமாகும் போது இந்த 22 குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரிகை அவருக்கு கையளிக்கப்பட உள்ளது. தென்னகோன் நாளை பிற்பகல் 2 மணிக்கு குழுவின் முன்னிலையில் பிரசன்னமாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த குழு நாடாளுமன்றத்தின் குழு அறை 8 கூட உள்ளது. தென்னகோனுக்கு குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்ட பின்னர் அவர் பதிலளிப்பதற்காக நேரம் வழங்கப்பட உள்ளது.
உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிக கவனத்தை ஈர்த்துள்ள கொழும்பு மாநகர சபை மேயர் பதவிக்கான தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கொழும்பு மாநகர சபையின் மேஜர் மற்றும் துணை மேஜரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலை ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடத்துவதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இருப்பினும் நாட்டின் முக்கியமான உள்ளூராட்சி நிறுவனமாக கருதப்படும் கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்ட தேசிய மக்கள் சக்தி கட்சியால் 50% வரம்பை தாண்ட முடியாத பின்னணியில் இது தொடர்பில் எதிர்க்கட்சிகள் மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றன. அரசியல் கட்சிகள் கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவதில் தங்கள் அதிகபட்ச ஆற்றலை வெளிப்படுத்தி வருவதால் இந்த தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக அரசியல் கட்சிகளுக்கு இடையே ஏற்கனவே ரகசிய பேச்சுவார்த்தைகள் தொடங்கிவிட்டதாகவும் சில சந்தர்ப்பங்களில் அரசியல் கட்சி உறுப்பினர்களை ஈர்க்க பல்வேறு சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்களை வழங்க சில தரப்பினர் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் உள்ளூராட்சி ஆணையாளரால் நடத்தப்படும் தேர்தலில் 50% அதிகமான வாக்குகளை பெறும் அரசாங்க அல்லது எதிர்க்கட்சி வேட்பாளர் கொழும்பு மாநகர சபையின் மேஜராக தேர்ந்தெடுக்கப்படுவார். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி தனி கட்சியாக 48 ஆசனங்களை வென்ற அதே நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் 69 ஆசனங்களை வென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி தற்போதைய அரசாங்கத்தின் வாக்காளர் தளமான தேசிய மக்கள் சக்தி இயக்கம் 8 மாதங்கள் கடப்பதற்கு முன்பே முற்றிலுமாக சரிந்துவிட்டதாக பிவித்துருக்கல உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கோட்டையில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசாங்கம் தனது முதல் நியமனமான ஜனாதிபதியின் செயலாளரை நியமித்த தருணத்திலிருந்தே தவறான பாதையில் செல்ல தொடங்கியது. அரசாங்கம் அமைக்கப்பட்டு ஒரு வாரம் முடிவதற்கு முன்பே அரசாங்கத்தின் மூன்றாவது நியமனமான பொது பாதுகாப்பு செயலாளரின் நியமனம் குறித்து நாங்கள் விமர்சனங்களை எழுப்பினோம். தவறான நடவடிக்கை எடுக்கும் ஒவ்வொரு முறையும் அதை சுட்டிக்காட்ட நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம். நாட்டையும் அரசாங்கத்தையும் ஒரே நேரத்தில் ஊழல் செய்ய அனுமதிக்க முடியாது. அரசாங்கம் பணிவாக இருந்தால் அவர்கள் தங்கள் தவறுகளை திருத்திக் கொண்டு முன்னேற வாய்ப்புள்ளது. ஆனால் அரசாங்கம் ஆணவமாக இருந்தால் தவறுகளை பாதுகாப்பதன் மூலம் அரசாங்கத்தை அழிக்க முடியும் என தெரிவித்தார்.
சின்னம்மை நோயின் கட்டுப்பாடற்ற பரவல் மற்றும் இந்த நோய்க்கு வழங்கப்படும் மருந்துகளின் பற்றாக்குறை குறித்து வெளியாகும் ஊடக அறிக்கைகள் தொடர்பாக சுகாதார மற்றும் ஊடக பிரதியமைச்சர் வைத்தியர் கசங்க விஜயமுனி விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
அந்த அறிக்கையில் தற்போது சின்னம்மை நோயின் கட்டுப்பாடற்ற பரவல் எதுவும் காணப்படவில்லை என்றும் இந்நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் மருந்துகளுக்கு அரச வைத்தியசாலைகளில் எவ்வித பற்றாக்குறையும் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதி அமைச்சர் சின்னம்மை நோய்க்கு எதிராக அரச வைத்தியசாலை முறைமையில் இதுவரை தடுப்பூசி வழங்கப்படவில்லை என்றும் அத்தகைய தேவையும் எழாது என்றும் தெரிவித்துள்ளார். இதன்படி இதுவரை அரச வைத்தியசாலைகளில் இல்லாத மருந்து ஒன்றை பயன்படுத்தி அதில் உடனடி பற்றாக்குறை ஏற்பட்டதாக காட்டி நாட்டில் மருந்து தட்டுப்பாடு உள்ளதாக தவறான எண்ணத்தை உருவாக்குவதற்காக இந்த ஊடக அறிக்கைகள் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்டவை எனவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் வரணி பகுதியில் திருமணம் செய்து 15 நாட்களில் இளம் பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
குறித்த சம்பவம் வரணி வடக்கு பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. அந்த பகுதியை சேர்ந்த 19 வயது இளம் பெண்ணே வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். சடலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் நேற்று இடம்பெற்ற இருவேறு விபத்துகளில் சிறுவன் உட்பட 2 பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
அதன்படி ஹபரணை போலீஸ் பிரிவின் குடரம்பாவெவ கும்புக்வெவ வீதியில் குடரம்பாவெவ நெல் வயலுக்கு அருகில் நேற்று மாலை கப்வண்டி ஒன்று வீதியில் நின்று கொண்டிருந்த சிறுவன் மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த சிறுவன் ஹபரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றி அனுப்பப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் ஹபரணை குடரம்பாவெவ பகுதியை சேர்ந்த 8 வயதான சிறுவன் என தெரிய வந்துள்ளது. மேலும் நேற்று மாலை வாரியபொல சிலாபம் வீதியில் வாரியபொல நகரில் குருநாகல் திசையிலிருந்து வாரியபொல பேருந்து நிலையம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து பாதசாரி கடவையை கடந்த பெண்ணொருவர் மீது மோதியது. விபத்தில் பலத்த காயமடைந்த பெண் வாரியபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் மகாஹெலிய வாரியபொல பகுதியை சேர்ந்த 66 வயதானவர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்துக்கள் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
பிரான்சின் பாரிஸில் நடந்த மோதல் தொடர்பாக கனடாவில் கைது செய்யப்பட்ட குற்றக்கும்பலின் தலைவர் என நம்பப்படும் இலங்கையர் ஒருவரை பிரான்சுக்கு நாடு கடத்துமாறு கனேடிய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இயங்கி வரும் ஆவா கும்பலின் தலைவன் என கூறப்படும் நபர் ஒருவர் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் கனடாவின் டொரண்டோவில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவர் 2021ஆம் ஆண்டு இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் கனடாவில் சட்டவிரோதமாக வசித்து வந்துள்ள நிலையில் அந்த நாட்டில் மனித கொலைகள் உட்பட பல குற்றங்களுக்காக அவர் தேடப்பட்டவர் என கூறப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு பிரான்சில் நடந்த ஒரு கொலை வழக்கில் சந்தேக நபரான இவர் கடந்த டிசம்பரில் டொரண்டோவில் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி இந்த சம்பவம் தொடர்பாக இலங்கையரை பிரான்சுக்கு நாடு கடத்துமாறு கனடாவின் ஒன்டாரியோ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஆளும் தரப்பு உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதை தவிர்த்து தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாகாண ஆட்சி அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் நாங்கள் தற்போது ஈடுபட்டுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார்.
யாழில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எம்மை பொறுத்தவரையில் இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆளுந்தரப்பு உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதை தவிர்த்து தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாகாண ஆட்சி அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் தான் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கூடுதலான ஆசனங்களை வைத்திருக்கக்கூடிய இடங்களில் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க தயாராக இருக்கிறோம் என்பதையும் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். அதே போலவே தமிழரசு கட்சியுடனும் நாங்கள் 2 முறை பேசியிருக்கின்றோம். பல இடங்களிலும் தமிழரசு கட்சி பல இடங்களில் முன்னிலை வகித்தாலும் அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை என்பது மிக பெரும்பான்மையான இடங்களில் அவர்களுக்கு இல்லை. ஆகவே அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டுமாக இருந்தால் ஏனைய கட்சிகளினுடைய ஆதரவுகள் என்பது தேவை. அந்த எங்களிடமும் அந்த ஆதரவை கோரியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்களுடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம். பல இடங்களில், அதாவது வடகிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பது நிதர்சனமானது, வெளிப்படையானது. ஆகவே அந்த இடங்களில் அவர்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கான அந்த உத்தரவாதங்களை அல்லது அதற்கான ஆதரவினை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் அதே சமயம் இந்த கூட்டு என்பது வெறுமனே ஆட்சி அதிகாரங்களுடன் போய்விடக்கூடாது. தமிழ் மக்களினுடைய எதிர்கால அவர்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வது, அதிகாரங்களை பெற்றுக்கொள்வது என்பதை நோக்கி இது நகர வேண்டும். ஆகவே அந்த வகையில் ஒரு முயற்சியாக, அதாவது 30க்கும் மேற்பட்ட சபைகளில் அவர்கள் ஆட்சி அமைக்க விரும்புகின்றார்கள். ஆகவே அவ்வாறான சூழ்நிலையில் சில இடங்களில் கணிசமான இடங்களை பெற்றிருக்கக்கூடிய நாங்கள் அவர்களிடம் குறைவாக இருந்தாலும் நாங்கள் ஒரு 4 சபைகளில் தவிசாளர் பதவிகளை எங்களுக்கு தருமாறு நாங்கள் அவர்களிடம் கேட்டிருக்கின்றோம். மன்னாரில் மாந்தை பகுதியிலும் சாவகச்சேரி பிரதேச சபை, கோப்பாய் பிரதேச சபை, மானிப்பாய் பிரதேச சபை போன்ற ஒரு 4 இடங்களை எங்களுக்கு அந்த தவிசாளர் பதவிகளை எங்களுக்கு விட்டுத்தருமாறு கேட்டிருக்கின்றோம். அது பற்றி அவர்கள் ஆராய்ந்து பதில் சொல்வதாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே அந்த ஆராய்ந்து அவர்கள் பதில் சொன்னதுக்கு பிற்பாடு நாங்கள் எப்படி இதனை முன்னெடுத்து செல்லலாம், அவர்கள் சொல்கின்ற பதில் என்ன விதமாக இருக்கப் போகிறது என்பதை அவதானித்து அது தொடர்பான ஏனைய முடிவுகளை நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். நம்மை பொறுத்தவரை ஒரு விடயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். வடகிழக்கு மாகாணங்களில் குறிப்பாக தமிழ் பிரதேசங்களில் ஆட்சி அதிகாரங்கள் என்பது தமிழ் மக்களின் கைகளில் இருக்க வேண்டும், தமிழ் தேசியத்தை அங்கீகரிப்பவர்களது கைகளில் இருக்க வேண்டும். ஆகவே அந்த வகையில் அந்த விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மாத்திரமல்லாமல் ஒரு எதிர்காலத்தில் ஒரு சிறப்பான தமிழ் மக்களினுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அதிகாரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டை நிறுவுவதற்கான ஒரு அடித்தளமாக இது இருக்க வேண்டும் என்றும் நாங்கள் விரும்புகின்றோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ஒரு சில கோரிக்கைகளையும் நாங்கள் தமிழ் கட்சியிடம் முன்வைத்திருக்கின்றோம். அதே போல் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தின் நிலை வருகின்றது. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது அது நிச்சயமாக அது ஒரு முன்னர் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாதிரி இல்லாமல் மாறாக அது ஒரு பதிவு செய்யப்பட்ட, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு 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 நிறுவனமயப்படுத்தப்பட்ட சரியான ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையாக அது இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆகவே அவ்வாறான சில விடயங்கள் தொடர்பாக நாங்கள் அவர்களுடன் பேசியிருக்கின்றோம். அவர்கள் அது தொடர்பான பதில்களை சொன்னதுக்கு பிற்பாடு நாங்கள் அடுத்த கட்ட விடயங்களை பற்றி ஆலோசிக்கலாம்.
நாகை இலங்கை பயணிகள் கப்பல் சேவையில் மேலதிக பயண பொதியினை எடுத்துச் செல்ல இந்திய மத்திய அரசு மற்றும் தமிழக அரசும் அனுமதி அளித்துள்ளதாக அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
இது சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாகப்பட்டினம் காங்கேசந்துறைக்கும் இடையே சுவம் நிறுவனம் சிவகங்கை என்ற பெயரில் கப்பல் போக்குவரத்தை தொடங்கியது. நேற்று முன்தினம் 100வது நாளை முன்னிட்டு நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காங்கேசந்துறைக்கு புறப்பட்ட கப்பலில் 85 பயணிகள் பயணம் செய்தனர். இரு நாட்டு பயணிகளுக்கும் இனிப்பு வழங்கினர். இலங்கைக்கு கப்பல் புறப்படுவதற்கு முன்பு துறைமுக அதிகாரிகள், சுங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் கப்பலை இயக்கும் சுவம் நிறுவன குழுமத்தினருக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொடியசைத்து வைத்து சிவகங்கை கப்பலை வழி அனுப்பி வைத்தனர். விமான கட்டணத்தை விட கப்பல் கட்டணம் குறைவாக இருப்பதால் கப்பலில் பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஏற்கனவே பயணிகள் 10 கிலோ வரை பயண பொதியை எடுத்து செல்ல அனுமதிக்கப்பட்டது. தற்போது 22 கிலோ வரை மேலதிகமாக பயண பொதியை எடுத்து செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு இந்திய மத்திய அரசு மற்றும் தமிழக அரசும் அனுமதி அளித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது.
தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.